ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ரொம்ப தீவிரமா பரப்புரை பிரச்சாரம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நீங்களும் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கீங்க. அந்த பிரச்சாரம் எந்த அளவுல நடந்துட்டு இருக்கு? அந்த தேர்தல் களம் எந்த அளவுக்கு பரபரப்பா இருக்கு? எந்த மாதிரியான நெருக்கடிகள் ஆளுங்கட்சிகள் மூலமா தரப்படுது அப்படின்றத குறித்த தகவலை பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்ல, களம் வந்து போன தேர்தலை விட ரொம்ப பிரகாசமாவே இருக்கு. நீங்க சொன்னது போல நாம் தமிழர் கட்சினாலே தொடர்ச்சியாக வந்து நெருக்கடிகளை சந்திச்சுதான் நாங்க வந்திருக்கிறோம். இந்த களம் வந்து இன்னும் கூடுதலான நெருக்கடிகளாக இருக்குது. ஏன்னா வந்து எங்களுக்கு எந்த இடத்துலயும் அனுமதி இல்லை, ஒரு ஒரு பிரச்சாரம் செய்வதற்கான அனுமதி இல்லை. பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு ஒரு 4 நாள் தான் ஆகுது. ஆனா எங்க வேட்பாளர் மேல 7 வழக்கு. நேற்றைய தினம் மட்டும் எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு போட்டிருக்காங்க. பேசுகிற நான் உட்பட தம்பிகள் எல்லோர் மீதுமே வந்து வழக்கு போடுறாங்க. தொடர்ச்சியாக ஆளுகின்ற அரசு இந்த அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு எந்தெந்த வகையிலெல்லாம் எங்களுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமோ, எங்களை அடக்க முடியுமோ அந்தந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் மீறித்தான் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பரப்புரை பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். களம் ரொம்ப சாதகமாவே இருக்கு. நிச்சயம் வந்து நாம் தமிழர் கட்சி தன்னுடைய முதல் ஆட்டத்தை ஈரோடு கிழக்கிலிருந்து தொடங்கணும்னு நாங்க நம்புறோம்.